புண்ணியமான ஆடி மாதத்துல பக்தியோட ராமகாதையை நாம சிந்திச்சுட்டு இருக்கிறோம். பரதாழ்வான் மாதிரி ஒரு பாகவதோத்தமனை ராமாயணத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. பெற்றவள் கைகேயியாக இருந்தாலும் வளர்த்தவள் கோசலை. நாலு குழந்தைகள் மேலையும் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம அன்பு செலுத்தின கோசலை பரதனுக்கு பட்டாபிஷேகம்னு ராமர் வந்து சொன்னபோது ஒரு விஷயத்தை சொன்னான். மூத்தவன் ராமனாச்சே, அவன் என்னுடைய மகனாச்சே, என்னுடைய மகனுக்கு இது கிடைக்கலையேன்னு அங்கலாப்பில்லை கோசலைக்கு. ராமா, இது குலமரபுக்கு முறையில்லைங்கிறது உண்மைதான், ஆனாலும் பரதன் உன்னை விட மூன்று மடங்கு சிறந்தவன். முறைமை அன்று என்பது ஒன்று உண்டு, மும்மையின் நிறைகுணத்தவன் நின்னிலும் நல்லான் குறைவிலன் என்று சொன்னான்னா, பரதனை வளர்த்த பரதனை பற்றி நல்லா தெரிஞ்ச கோசலை சொன்னது ராமனை விட மூணு மடங்கு பரதன் உயர்ந்தவன்னு. கொஞ்ச நாள் ஆச்சு, பரதனும் வளர்ந்தான், அவனுடைய குணங்களும் வளர்ந்தது. இப்ப பார்த்தா அயோத்தியா காண்டத்துல குகன் சந்திச்ச போது பரதனை பார்த்துட்டு சொன்னா, ஆயிரம் ராமர் நின்கேல் ஆவரோ அரியனம்மான்னா. இறுதி கட்டத்துல பட்டாபிஷேகத்துக்கு முன்னாடி அதே கோசலை சொன்னாங்க, எண்ணில் கோடி ராமர்கள் எண்ணினும் அண்ணல் நின் அருளுக்கு அருகாவரோன்னு கேட்டாங்கன்னா, மூணு மடங்கு இருந்த பரதன் ஆயிரம் மடங்கு ஆகி, ஆயிரம் மடங்கு இருந்தவன் கோடி மடங்காக உயர்ந்தான்னா, குணக்குன்றாக விளங்கக்கூடிய பரதாழ்வான் தனக்கு கிடைச்ச ராஜ்யத்தை உதறிட்டு தன்னுடைய ராமனுடைய திருவடிதான் வேணும்னு சொல்லி சரணடைந்து அவனுடைய பாதுகைகளை கொண்டு போய் தன்னுடைய அரியாசனத்துல வச்சு பாதுகா பட்டாபிஷேகம் செய்து அயோத்திக்கு போகாம நந்தியம்பதியில இருந்து தவ வாழ்க்கையை மேற்கொள்றார். பாதுகையை வாங்கிட்டு வரும்போது பரதன் ஒரு சபதம் செய்துட்டு வந்தார். அண்ணா, பதினாலு ஆண்டுகள் கடந்து நீங்க வரலீனா அடுத்த ஒரு சனம் கூட நான் இந்த உயிரை வச்சுட்டு இருக்க மாட்டேன், அப்போதே உயிரை விட்டு விடுவேன், இது சத்தியம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறார். இவங்கெல்லாம் திரும்பி அயோத்திக்கு வந்த பிறகு எம்பெருமான் தேவியோடையும் இளைய பெருமாளையோடையும் உட்கார்ந்து யோசனை பண்றார். இவங்க எல்லாத்துக்கும் நாம் இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு, சித்திரக்கூட மலையில தான் இருக்கிறோம்னு சொல்லி இனி அடிக்கொருக்கா வந்து அன்பு தொல்லை செய்வாங்க, அதனால நாம் இங்க இருக்கிற இடத்திலிருந்து மாறி போக வேணும்னு திருவுள்ளம் பற்றான் எம்பெருமான். அப்படியே செய்யலாம்னு சொல்லி தென் திசை நோக்கி பயணப்படுறாங்க. நீண்ட தூர பயணத்துக்கு பிறகு அத்திரி முனிவரனுடைய ஆசிரமத்தை வந்து சேர்றாங்க. சப்த ரிஷிகள்ல ரொம்ப முக்கியமானவர் இந்த அத்திரி முனிவர். அவருடைய மனைவி அனுஷியா தேவி, பதிவிரதா தேவி, கற்பு கரசியாக இருக்கக்கூடிய இந்த அனுஷியா தேவியை சோதனை செய்யணும்னு மும்மூர்த்திகளும் வந்தாங்க. வந்தவர்களை தன்னுடைய கற்பு வலிமையால குழந்தையாக மாற்றி அவங்களுக்கு உணவு ஊட்டினாள் இந்த அனுஷியா தேவி. அந்த மூன்று குழந்தைகளையும் ஒன்று சேர்த்துனா ஒரு வடிவம் வந்தது, அவர் தான் தத்தாத்திரேயர்னு சொல்றோம். அப்படி துர்வாச முனிவருக்கும் தத்தாத்திரேயருக்கும் அப்பா அம்மாவாக விளங்கக்கூடியவங்க இந்த அத்திரி முனிவரும் அனுஷியா தேவியும். அந்த மங்களமான தம்பதிகளை வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு அன்னைக்கு இரவு அங்கேயே தங்குறாங்க. அனுஷியா தேவிக்கு சீதா பிராட்டி மேல பெரிய அன்பும் பாசமும் இருந்தது. நீ சர்வாலங்கார பூசிதியாக இருக்க வேணும்னு சொல்லி, அதுதான் மகாலட்சுமியான உனக்கு அழகுன்னு தன்னிடமிருந்த எல்லா ஆபரணங்களையும் எடுத்து அணிவிச்சாங்க சீதா பிராட்டிக்கு. ராமச்சந்திரமூர்த்தி இப்ப வந்து பார்க்கிறார். எங்கேயோ கல்யாண மேடையில சீதையை பார்த்த மாதிரி இருந்தது ராமனுக்கு. மும்மூர்த்திகளையும் குழந்தையாக மாற்றிய அனுசுயா தேவிக்கு ராமனும் மகன் முறைதான் ஆகிறார், சீதை மருமகள் ஆகிறாங்க. அந்த அன்போடு ராமா, நான் உனக்கும் ஒரு கணையாளியை தருகிறேன்னு ஒரு மோதிரத்தை கொடுத்தார். அதை வாங்கி கொண்ட எம்பெருமான் சீதை இடத்திலேயே கொடுத்துட்டார், நீயே வச்சிருன்னு சொல்லி. வெறும் ஆபரணங்களையும் வஸ்திரங்களையும் மட்டும் அனுசுயா தேவி கொடுக்கல, சீதா தேவி இடத்துல பதிவிரதா தர்மத்தை பற்றி அற்புதமாக உபதேசம் பண்ணி தீர்க்க சுமங்கலியாக இருன்னு ஆசீர்வாதமும் செஞ்சாங்க. இந்த ரிஷி பத்னியாக இருக்கிற அனுசுயா தேவி கொடுத்த ஆபரணங்கள் தான் பின்னாடி சீதா பிராட்டி எங்க இருக்கிறாங்கன்னு தேடுவதற்கு உதவி செஞ்சது. பின்னாடி சுந்தரகாண்டத்துல ஆஞ்சநேயனிடத்துல ராமர் கொடுத்த கணையாளியும் இவங்க கொடுத்ததுதான், பிராட்டி கொடுத்த சூடாமணியும் இவங்க கொடுத்ததுதான். அப்படி அனுசுயா அத்ரி மகர்ஷிய தம்பதிகள் ராமனுடைய வரலாற்றில் நீங்காத இடம் பெற்றாங்க. அவர்களிடத்துல ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு எம்பெருமான் தென் திசை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடர்றார். தண்டகாரண்ய வனத்தை நெருங்குறாங்க. நீண்ட தூர வழி பயணம், அதனால கொஞ்சம் சோர்வடைந்த சீதா பிராட்டி கொஞ்சம் பின்தங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. எம்பெருமானும் இளைய பெருமாளும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு திரும்பி பார்த்தா பிராட்டியை காணோம். ஒரு பயங்கரமான அரக்கன் பிராட்டியை தூக்கி தோல்ல வச்சுட்டு வானத்துல பறக்கிறான். மலை போன்ற உருவத்தோட இடி போன்ற குரலோட நரமாமிசத்தை உண்ணக்கூடிய அந்த கொடிய அரக்கன் பேரு விராடன். இந்த அரக்கனுடைய பிடியில் சிக்கிய சீதாதேவி பயந்து அலறாங்க. எம்பெருமானும் இளைய பெருமாளும் இந்த அரக்கனோடு கடுமையான யுத்தம் செய்யறாங்க. அவனுடைய இரண்டு தோள்களையும் வெட்டினான் எம்பெருமான். பூமியில ஒரு பெரிய குழியை வெட்டி தன்னுடைய திருவடிகளால் அந்த கொடிய அரக்கனை உள்ள தள்ளினான் எம்பெருமான். இறைவனுடைய திருவடி சம்பந்தம் வந்தது. அந்த அரக்கனுடைய சாபமானது விமோச்சனம் அடைந்து அற்புதமான ஒரு கந்தர்வனாக வந்து முன்னாடி நிற்கிறான். அந்த சாபம் நீங்கிய விராடன் தன்னுடைய வரலாற்றை எம்பெருமானுக்கும் இளைய பெருமாளுக்கும் சொன்னார். சாமி, நான் குபேர பட்டணத்துல தும்புருங்கிற பெயரோடு இருக்கக்கூடியவன். ரம்பையினுடைய அழகுல மயங்கினதுனால் நான் அரக்கனாக போகணும்னு சாபம் வந்தது. கிளிஞ்சின்னு சொல்லக்கூடிய அரக்கனுக்கு மகனாக விராடன்கிற பெயரோட வந்து இங்கிருந்தேன். தேவரீரனுடைய திருவடி சம்பந்தத்தால என்னுடைய சாபம் நீங்கியதுன்னு சொல்லி எம்பெருமானை துதி செய்கிறார். ஒப்பிரையும் பெறலறிய ஒருவா முன் உவந்துரையும் அப்புரையுள் துறந்தடியேன் அருந்தவத்தால் அணுகுதலால் இப்பிறவி கடல் கடந்தேன் இனி பிறவேன் இருவினையும் துப்புரலும் நீர்த்த சுடர் திருவடியால் துடைத்தாய் நீயே. இறைவனுடைய திருவடி சம்பந்தத்தால முதல்ல அகலிகைக்கு சாப விமோச்சனம் கிடைச்சது. இப்ப விராடனுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சது. வணங்கி வானம் போனான் விராடன். நீண்ட நேரம் இந்த விராடனோட சண்டையிட்டதால ராமனுடைய உடல் முழுவதும் காயம். இப்பதான் முதல் முதல்ல ராமனுடைய பராக்கிரமம் அப்படிங்கிறத வீர ராகவனாக எம்பெருமான் சீதா பிராட்டிக்கு காட்சி கொடுக்கிறான். வெற்றியோடு திரும்பி வந்திருக்கக்கூடிய அந்த வீர ராகவனை கட்டி அணைத்து ஆலிங்கனம் பண்ணி அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா காயங்களுக்கும் மருந்திட்டாலாம் பிராட்டி. இப்ப அங்கிருந்து புறப்பட்டு மறுபடியும் தென் திசை நோக்கி பயணப்படுறாங்க.
அங்கதான் சரபங்க முனிவரனுடைய ஆசிரமம் தென்படுது. அங்க தேவேந்திரனே வந்து காத்திருக்கிறான், சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகணும் இந்த முனிவரைன்னு சொல்லிட்டு. திரும்பி வரக்கூடாத மோட்சலோகத்துக்கு தான் நான் போகணும், சொர்க்கம் என்பது எனக்கு வேண்டாம், பகவான் ராமச்சந்திரமூர்த்தியினுடைய தரிசனத்துக்காக நான் காத்திருக்கிறேன், நீ திரும்பி செல்லு இந்திரனை அனுப்பிச்சிட்டு காத்திருக்கிறார் ராம தரிசனத்துக்காக. எம்பெருமான் பிராட்டியோடையும் இளைய பெருமாளோடையும் அங்கு எழுந்தருளுன்னா வணங்கினார் சரபங்க மகர்ஷி. தன்னுடைய மனைவியோட மோட்சத்துக்கு போனார். இப்ப தண்டகாரண்ய வனத்துக்குள்ள நுழையிறாங்க. பலவிதமான முனிவர்களை எம்பெருமான் தரிசனம் செய்கிறார். இலைதழைகளை மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய பத்ராசனர்கள், பறவைகள் மாதிரி தானியங்களை கொத்தி சாப்பிடக்கூடியவர்கள் தனூலகர்கள்னு பேரு. அதுபோல இரவும் பகலும் வேறுபாடு இல்லாம விழித்திருந்து சதா இறைவனையே சிந்தித்து தியானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அசையாக்கியர்கள்னு பேரு. இப்படி பல வகையான முனிவர்களையும் தரிசனம் பண்றான் எம்பெருமான். அவங்க எல்லாருமா ஒன்று சேர்ந்து எம்பெருமானிடத்துல முறையிட்டாங்க, பெருமானே, இந்த தண்டகாரண்யத்துல இந்த அரக்கர்களுடைய தொல்லை ரொம்ப அதிகமா இருக்குது, வேத வேள்விகள் நடக்க முடியல, சாதுக்கள் நிம்மதியாக உயிர் வாழ முடியல, சொல்லனாத கொடுமைக்கு ஆளாயிருக்கிறோம்னு முறையிட்டாங்க. முனிவர்களே, இந்த அவதாரத்தினுடைய நோக்கமே துஷ்ட நிகிரகமும் சிஷ்ட பரிபாலனமும் தான், கண்டிப்பாக உங்களை எல்லாம் நான் காக்கிறேன்னு அவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை கொடுத்துட்டு சுதீஷ்ண முனிவரனுடைய வழிகாட்டுதலின்படி அகத்திய மகர்ஷியினுடைய ஆசிரமத்தை அடைகிறாங்க. அற்புதமான தமிழ் முனிவர், குள்ள முனிவர், குருமுனிவர் எல்லாம் கொண்டாடப்படுகிற அகத்தியரை போற்றி வணங்குகிறான் எம்பெருமான். காண கிடைக்காத ராம தரிசனத்தை கண்ட அகத்தியருக்கு பேரானந்தம் வந்தது. ராமனுக்கு ஏதாவது ஒன்றை காணிக்கையாக கொடுக்கணும்னு நினைச்சார். சிறப்புக்குரிய வில் ஒன்றை பரிசாக கொடுக்கிறார். இது பரசுராமரனுடைய வில். இந்த பரசுராமர் இந்த வில்லை வளைக்கணும்னு தான் ராமனிடத்துல வந்து கேட்டார். வில்லை வளைத்ததுனால ராமனுக்கு அது பரிசாக கிடைக்கப்பட்ட பிரசண்ட கோதண்டம். அதை வருணனிடத்துல எம்பெருமான் கொடுத்து தேவைப்படும் போது திருப்பி வாங்கிக்கிறேன்னு சொன்னார். அந்த வருணன் அகஸ்தியரிடத்துல கொடுக்க மீண்டும் அது ராமனிடத்திலேயே வந்து சேர்ந்தது. திரும்பவும் வருணனிடத்திலேயே எம்பெருமான் கொடுத்தான், தேவைப்படும் போது எடுத்துக் கொள்ளுகிறேன்னு. அந்த பிரசண்ட கோதண்டமானது மீண்டும் வருணனிடத்துல போய் சேர்ந்தது. அகஸ்தியரை பணிந்து வணங்கிட்டு அவருடைய வழிகாட்டுதலின்படி பஞ்சவடின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல போய் பர்ணக சாலையை அமைத்து இளைய பெருமாளோடும் பிராட்டியோடும் தங்குகிறான் எம்பெருமான்.